தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவை வீழ்த்துவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நான்காண்டு காலம் திமுக தமிழகத்தை ஆட்சி செய்து வருகிறது. தமிழகத்தை ஆட்சி செய்து வருகிற லட்சணம் நம் அனைவருக்குமே தெரியும். இந்த நான்காண்டு காலத்தில் இந்த திமுக அரசாங்கம் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே செய்யவில்லை. இளைஞர்களுக்கோ, மாணவர்களுக்கோ, முதியவர்களுக்கோ, இளம் பெண்களுக்கோ, பெண்களுக்கோ சொல்லிக் கொடுக்கும்படியாக எந்த ஒரு திட்டங்களும் நிறைவேற்றவில்லை. 1 லட்சம் கோடி ரூபாய் வருடத்திற்கு கடன் வாங்குகிற திமுக 30,000 கோடி ரூபாய் மட்டும்தான் மக்களுக்கு போய் சேர்கிறது. 70,000 கோடி ரூபாய் அது கட்டிங் கமிஷன் மூலமாக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுக தலைவர்கள், திமுக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு போய் சேர்கிறது. வாங்குகிற கடன் 1 லட்சம் கோடியில் 30,000 கோடி ரூபாய் மட்டும் மக்களுக்கு போய் சேர்கிறது. தமிழ்நாட்டிலே மலைகளை காணவில்லை. மலைகள் கனிம வளங்கள் வெட்டி கடத்தப்படுகின்றன. ஆற்று மணல் கொள்ளை, நீர்நிலைகளில் கண்மாய்களில் மண் அள்ளப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் கொலை, களவு, கற்பழிப்பு, பாலியல் சீண்டல், கஞ்சா, போதைப்பொருள், டாஸ்மாக் சாராயம், சமூக விரோத செயல்கள் கரைபுரண்டோடுகிறது. இந்த திமுக ஆட்சியிலே மக்கள் விரோத திட்டங்கள் தான் நிறைவேற்றப்படுகிறது. திமுக அரசு மக்களிடம் நாடகம் ஆடுகிறது. மும்மொழி கொள்கை என்று கூறி தேர்தல் நேரத்தில் நாடகமாடுகிறது. நான்காண்டு காலம் சும்மா இருந்துவிட்டு இப்பொழுது நீட் தேர்வை பற்றி திமுக பேசுகிறது. இந்த திமுக ஆட்சியில் தமிழகத்தின் கஜானா காலியாகிவிட்டது. தமிழக அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளனர். தமிழக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தலா ஒவ்வொருவரும் 100 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளனர். திமுக கவுன்சிலர்கள் 50 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளனர். ஆகவே இந்த மனித குலத்துக்கு எதிரான திமுகவை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை இந்த முறை தோற்கடிக்காவிட்டால் தமிழர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். தமிழ்நாட்டின் வளர்ச்சியிலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். தமிழ்நாடு சுரண்டப்படும், கொள்ளையடிக்கப்படும், திவாலாகிவிடும். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்துவோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து திமுகவை வீழ்த்துவோம். தமிழர்களிடம் பிரச்சாரத்தை இப்பொழுதே ஆரம்பிப்போம். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்துவோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தலைமையில் திமுகவை வீழ்த்துவதற்கு அவருக்கு உறுதுணையாக இருப்போம். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அனைவரும் இதில் முழு மனத்தோடு ஈடுபடுவோம்.